அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். எனது நம்பர் 9994577 500, 9994577 500. எனது ஊர் சிவகாசி. இயற்கை சுக ஆலயம், சீரடி பாபா சோதிட நிலையம். வைத்தியமும் சோதிடமும் எனது தொழில். இப்போ நாம் குறளில் நிறைய விளக்கங்கள் பார்த்துட்டு வரோம். ஒரு புதிய தொடர் ஆரம்பித்தாச்சு. தெரிந்த குறள் தெரியாத விளக்கம். இப்போ 2-3 குறள் இதுக்கு முன்னால் பேசியாச்சு. இப்போ அடுத்து வாரம் இன்னொரு குறள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு குறளுங்க. நீங்கள் நம்ம ரோட்டில் ஊரில் எல்லாம் பார்க்கும்போது புலம்புவோம் நிறைய பேர். அயோக்கிய பய, உள்ள மாதிரி பவ, முடிச்ச வைக்கிற பய, ஒரு பாவி நல்லா இருக்கானே ஐயா, அவன் குடும்பம் நல்லா இருக்குது, வீடு வாசலோடு நல்லா இருக்கான், சுகமாக இருக்கானே. இந்த நல்லா இருக்கிற பய தானே பாவம் கஷ்டப்படுறான், இவனுக்கு என்ன குறை? பாவ புண்ணியத்திற்கெல்லாம் பயந்த ஆள், தர்மம் பண்ணணும்னு நினைக்கிற ஆள், இவன் கஷ்டப்படுறான், அயோக்கியம் பூரா நல்லா இருக்கானே. இப்படி எல்லாரும் நம்ம புலம்புறோம். இந்த உலகத்தில் இப்பொழுது அப்படித்தான் இருக்குது. பாவம் செய்வர்கள் அயோக்கியத்தனம் பூரா நல்லா இருக்கான், இறை சிந்தனையோடு பக்தி தர்மத்தோடு இருக்கிறவனும் கஷ்டப்படுறான். இது ஏன்னு வள்ளுவர் ஒரு குறளில் விளக்கம் சொல்கிறாருங்க. குறள் நம்பர் 169. குறள் நம்பர் 169. அதிகார தலைப்பு அழுக்காறாமை. அதிகாரத்தின் தலைப்பு அழுக்கு ஆறாமை. குறளை சொல்கிறேன், பிறகு விளக்கம் சொல்கிறேன். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அவ்விய நெஞ்சத்தான்னா மோசமானவன், முதல்ல மாதிரி பையன், முடிச்ச வைக்கிற பையன், பாவி, ஒரு கொடும் பாவி, மோசமான ஆள், அவன்தான் அவ்விய நெஞ்சத்தான். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும், அவனது வளமையும் செல்வமும் அவன் நல்லா இருக்கிற அந்த அமைப்பும் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறார். அடுத்து செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். செவ்வியான் செம்மையாக இருப்பவன், தான தர்மங்கள் நினைப்பவன், பண்ணுபவன், நல்ல மனுஷன், நல்ல வார்த்தைகள் பேசுகிறவன், வாயில் ஒரு கெட்ட வார்த்தையோ ஒரு அமங்கலமான வார்த்தையோ வராதவன், அவெல்லாம் செவ்வியான். அவன் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். வள்ளுவர் தன்னுடைய அத்தனை குறள்களிலும் ஒரு கேள்வியை போடுவார், அதுக்கு பதில் சொல்லுவார். இது அவருடைய பேட்டர்ன். நீங்கள் எந்த குறள் எடுத்தாலும் சரி, வள்ளுவர் ஒரு கேள்வியை போடுவார், ஒரு கொஸ்டின். பிறகு அவரே அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவார். இப்படி 1330 குறளில் அமைத்த அவர் இந்த ஒரு குறளில் பதில் சொல்ல மாட்டேங்கிறார்.
பதில் சொல்லலை அவர். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்ட்டார். ஆராய்ச்சிக்குரியது. நினைக்கப்படும்னா அது உட்கார்ந்து யோசித்து ஆராய்ச்சிக்குரிய விஷயம். நல்லவன் நல்ல இது நல்லவன் கஷ்டப்படுவதும் கெட்டவன் சந்தோஷமாக இருப்பதும் என்ன காரணம் என்றால் அதுதான் இது, அது என்ன, அது யோசிக்கணும், ஆராயணும்ட்டார். பதிலை சொல்லவே இல்லை அவர். It is under research, it's to be researched. அதாவது ஆராய்ந்து பதில் தெரிந்து கொள்ளணும்னு விட்டுட்டார். கேள்வி எழுப்புனார், பதில் சொல்லலை. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.